Vijay T V நேயர்களுக்கு இனிய வணக்கம். ஒவ்வொரு நாளும் முதல் வணக்கத்தில் ராசி நல்ல ராசியில் மேஷம் முதல் மீன வரை உள்ள ராசிக்காரர்களுடைய இன்றைய பலனை பார்க்கின்றோம். இன்றைய நாளானது ஒன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆடி மாதம் இருபத்தி நாலாம் நாள் வெள்ளிக்கிழமை. முதலில் பார்க்கக்கூடிய ராசி மேஷ ராசிக்காரர்கள். அற்புதமான நாள். குடுக்கல் வாங்கல் விஷயத்திலிருந்து ஒரு சிக்கல் தீரும். பழைய மனதில் இருந்த விரோதங்கள் தீரும். எல்லாவற்றிலும் சமாளிக்கலாம் என்ற நம்பிக்கை ஏற்படும். தொழிலில் இருந்த பாதிப்புகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். உத்தியோகத்தில் காணப்பட்ட அந்த சிக்கல் தீர்வது ஆச்சரியமான அமைப்பை ஏற்படுத்தும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த அனுகூலம் செல்வாக்கை உயர்த்தும். தொழில் ஏற்றம், உத்தியோகம் ஏற்றம், வியாபாரம் ஏற்றம், படிப்பு ஏற்றம் என்ற அனுகூலமான நாள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபராசிக்காரங்க. பிள்ளைகள் விஷயத்தில் மட்டும் கோபதாபம் வேண்டாம். பெரியோர்களிடம் மனமிட்டு பேசக்கூடிய நாள். குருவின் ஆத்வீகம் உங்களுடைய பயணங்களை மேற்கொள்ள சொல்லும், எடுத்துக்கொள்ள வேண்டும். பாரம்பரியமாக தொழில் செய்பவர்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் காணப்படும். புது கௌரவம் கிடைப்பதற்குண்டான அனுகூலம் காணப்படும். உத்தியோகத்தில் ப்ரமோஷன் தடை நீங்கும். இன்கிரிமெண்ட் கிடைக்கவில்லை என்று வருத்தப்பட்டு கொண்டிருந்த இளம் வயதை சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ப்ரமோஷன் தடையும் நீங்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவில் இருந்த ஒரு மன வருத்தம் இன்னைக்கு தீர்ந்துடும். பதட்டம் குறைவது ஆனந்தத்தை பெற்றுத்தரும். வண்டி வாகனத்தில் மட்டும் வித்தைகள் வேண்டாம். தொழில் சார்ந்த விஷயம் முன்னேற்றத்தை தரும். வக்கர சனி தேவையில்லாத மனக்குழப்பத்தை கொடுக்கும். உஷாரா இல்லைன்னா நீங்கள் மாட்டிப்பீங்க. எல்லாவற்றிலும் நிதானத்துடன் இருந்து இது தேவையா தேவையில்லையா என்பதை ஆராய்ந்து பேசக்கூடிய மிதுன ராசிக்காரர்கள் ஜெயித்து கொண்டே இருக்கக்கூடிய அமைப்பு இன்றைக்கு மட்டும் இல்லை, ஆடி மாதம் முழுவதும் ஏற்படும். வார்த்தையை விட்டாதான் மாட்டிப்பீங்க. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடக ராசிக்காரர்கள். புது பொறுப்புகளுக்கு வரக்கூடிய அமைப்பு, செல்வாக்கு ஏற்றத்தை பெறக்கூடிய அமைப்பு, தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை அடையக்கூடிய அமைப்பு. தொழில் சார்ந்த விஷயத்தில் இருந்த சிக்கலெல்லாம் தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல் தீர்வது பேரானந்தத்தை ரொம்ப நாளுக்கு அப்புறம் கடகராசிக்காரங்களுக்கு கிடைக்கும். திடீர் தைரியம், எல்லாவற்றிலும் சமாளிக்கலாம் என்ற நம்பிக்கை ஏற்படும். உங்களை மேலே உங்கள் மேல் கேவலமாக பேசியவர்கள் கூட அதிலிருந்து பின்வாங்குவார்கள். ஆக மொத்தத்தில் ஏதோ ஒரு வகையில் இன்றைக்கு உங்களுக்கு ஏற்றம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரங்க. வார்த்தைக்கு மதிப்பும் மரியாதையும் ஏற்படக்கூடிய அமைப்பு. வெளி உலகத்திலும் குடும்பத்திலும் சொன்ன சொல்லை காப்பாற்றக்கூடிய அளவுக்கு ஏற்றத்தை பெறுவார்கள். சுபவிரய பிராப்தம் அனுகூலத்தை பெறும். பெற்றோர் பெரியோருடன் உங்களுக்கும் இருந்த மனவேற்றுமைகள் நீங்குவது கண்கூடாக பார்க்கலாம். உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல் தீர்வது பேரானந்தத்தை ஏற்படுத்தக்கூடிய நல்ல காலகட்டம். வேற்றுமொழி மனிதர்களால் அதிக ஆதாயம் பெறக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரங்க. கண்டிப்பாக சுபவிரய பிராப்தம் ஏற்படும். சுப செய்திகளுக்கு உண்டான அனுகூலம். ஆடி மாசத்துல கூட நிறைய நல்ல விஷயங்கள் நடைபெறக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். துணை அல்லது துணைவியாருடன் மட்டும் வாக்குவாதம் இல்லாமல் இருந்தால் செல்வாக்கும் சந்தோஷமும் கூடக்கூடிய அமைப்பு ஏற்படும். பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபம் வேண்டாம். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய அற்புதமான காலகட்டம். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை அடையக்கூடிய அமைப்பு. எடுத்த காரியத்தில் ஜெயம், அனுகூலம் காணப்படக்கூடிய அற்புதமான நாள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். துலா ராசிக்காரர்களுக்கு அசையமசைய பொருள் சேர்க்கை ஆனந்தத்தை பெற்றுத்தரும். ப்ரமோஷன் தடைகள் நீங்கக்கூடிய காலகட்டம். உள்ளூர் பயணம், வெளியூர் பயணம், கடல் கடந்த பயணங்கள் அனுகூலத்தை தரும். இடமாற்றத்தை எதிர்பார்க்கக்கூடிய துலா ராசிக்காரர்கள் பேரானந்தத்தை பெறக்கூடிய அமைப்பு. பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் விற்பது வாங்குவது போன்ற விஷயம் அனுகூலத்தை தரும். தொடர்ச்சியாக இருந்த மனத்தாங்கல் தீர்வதற்குண்டான நல்ல காலகட்டம். உத்தியோகத்தில் அற்புதமான ஏற்றம் பெரிய அளவு சந்தோஷத்தையும் பெரிய அளவு நம்பிக்கையும் ஏற்படுத்தும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சக ராசிக்காரர்கள். விருச்சக ராசிக்காரர்களுக்கு செல்வாக்கில் இருந்த சிக்கலெல்லாம் தீரக்கூடிய காலகட்டம். கண்டிப்பாக நீங்கள் நினைத்த காரியங்கள் எல்லாம் படிப்படியாக முன்னேறும். உத்தியோகத்தில் மாற்றத்தை எதிர்பார்த்தால் தைரியமாக செய்யலாம். படிப்பிலும் அப்படியே இடம், தொழில், உத்தியோகம் ஏற்றம் பெறும். பணவரவுக்குண்டான அனுகூலம் காணப்படும். சினிமா துறையினர், மீடியா துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல பேர் புகழ் திடீரென்று ஏற்படும். சிலருக்கு கௌரவம் ஏற்படக்கூடிய, விருதுகள் கிடைக்கக்கூடிய நல்ல காலகட்டம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். வக்கர சனி உங்களை மேன்மை அடைத்துவதுடன் உங்களுக்கு கடந்த காலத்தில் இருந்த சிக்கலை தீர்த்து கொடுப்பதற்கு ஆச்சரியமான அமைப்பை ஏற்படுத்தும். வசந்தங்கள் வரக்கூடிய காலகட்டத்துக்கு ஏற்றவாறு வாழ்க்கை முறை மாறுவது கண்கூடாக பார்க்கலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். பயணங்கள் சமயத்தில் புதிய அறிமுகத்தில் சிறிது கவனமாக இருப்பது நன்மை ஏற்படுத்தி தரும். சிறிய வாக்குவாதம் தேவையில்லாத குழப்பத்தையும் தேவையில்லாத சங்கடத்தையும் ஏற்படுத்தலாம். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் வருவதற்கு சிறு சிறு தடைகள் காணப்படும். அதற்கு ஆவேசப்பட வேண்டாம். அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய சூரியன் என்பதனால் அனுமன் சாலிசா கேட்பது தகுடு தடைகள் எல்லாம் தவிடுபடியாக்கும் என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் நாளையிலிருந்து நன்மைகள் ஏற்படும். அதுவரை கொஞ்சம் பொறுமை காப்பது அற்புதம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். மகர ராசிக்காரர்களுக்கு தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்திகள் வருவதற்குண்டான அனுகூலமான காலகட்டம். உத்தியோகத்தில் ஏற்றம், தொழிலில் ஏற்றம் இருந்தாலும் புதிய அறிமுகத்தில் தேவையில்லாத குழப்பங்கள் ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். அண்டை அயலார் வீட்டு விஷயத்தில் வாக்குவாதம் இல்லாமல் இருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்கள் புத்திசாலிகள். பயணங்கள் சமயத்தில் தேவையில்லாத குழப்பங்கள் ஒரு சிலர் ஏற்படுத்துவார்கள். அதையெல்லாம் இந்த காதில் வாங்கி அந்த காதில் போட்டுவிட்டு போய்கொண்டே இருக்கிறது நல்லதாக இருக்கும். அதை பற்றியே ரொம்ப வருத்தப்பட்டு கொண்டிருந்தால் உங்களுக்கு அதனுடைய கஷ்டம் இன்றைக்கு புரியும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். கண்டிப்பாக நாள் முழுவதும் சந்திராஷ்டிரம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். தேவையில்லாத குழப்பத்திற்கு ஆட்படாமல் இருங்கள். கூடா நட்பு கேடு விளையும். துணை அல்லது துணைவியார் விஷயத்தில் வருத்தம் வேண்டாம். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைக்கும். பிள்ளைகள் விஷயத்தில் சிறிய கோபதாபம் பெரிய அளவு கஷ்டத்தையும் பெரிய அளவு சங்கடத்தையும் ஏற்படுத்திவிடும். தொழில் சார்ந்த விஷயத்தில் அனுகூலமான அமைப்பு.
ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். வழக்கு போன்ற பிரச்சனையில் சமாதானம் செய்து கொள்வது உத்தமமான பலனை தரும் என்பதை கும்பராசிக்காரர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். குடும்பத்தில் காணப்பட்டிருந்த அந்யோன்ய குறைபாடு நீங்குவது கண்கூடாக பார்க்கலாம். அதே சமயம் பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில் வியாபாரத்திற்கு பணம் தேவைப்படுவது என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அதற்கு ஏற்றவாறு நீங்கள் முயற்சி செய்யக்கூடிய மீன ராசிக்காரர்கள் ஏற்றத்தை பெறுவார்கள். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த வாக்குவாதங்களை குறைத்து கொள்ளக்கூடிய மீன ராசிக்காரர்கள் புத்திசாலியான அமைப்பு என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். பயணங்கள் வந்தால் எடுத்துக்கொள்வது ஆனந்தமான சூழ்நிலை ஏற்படும். தொழில் சார்ந்த விஷயத்தில் அபூர்வமான அமைப்பு என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். இதுவரை மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசிக்காரர்களுடைய இன்றைய தினப்பலனை பார்த்தோம்.
ராசி பலன்லாம் பார்த்தாச்சு. அடுத்ததா ஜோதிடம் சார்ந்த ஒரு சந்தேகத்துக்கு நம்மளோட ஜோதிடர் விடையளிக்க போறாரு. வாங்க என்ன சொல்றாருன்னு கேட்கலாம்.
விக்னேஷ் சீர்காழியிலிருந்து கேட்டிருக்கார், கோயில் பிரசாதங்கள் வீட்டிற்கு எடுத்துக்கொண்டு வரலாமா கூடாதா என்று. பொதுவாகவே சனி கோயிலுக்கு தான் இப்படியெல்லாம் ஐதீகம் பார்ப்பார்கள். அதுவே தவறு. உங்களுக்கு பிடித்தால் எல்லாமே வீட்டுக்குள்ளே கொண்டு வரலாம். அதை பயன்படுத்த வேண்டாம் என்று நினைத்தால் ஓரமாக வைத்து கொண்டு என்றைக்காவது ஒரு நல்ல நாள் பார்த்து பக்கத்தில் உள்ள நீர்நிலைகளில் கரைத்து கொடுவது விசேஷமான அமைப்பை தரும். கோயிலில் போகிறது நம்ம தெய்வத்தை வழிபாடுவதற்கும் அந்த தெய்வத்திற்கு செய்யக்கூடிய நெய்வேத்தியங்களும் விபூதி குங்குமத்தையும் சந்தனத்தையும்லாம் எடுத்து கொண்டு வருவதனால் ஒரு குறையும் கிடையாது.